அண்ணா சொல்லுங்க.
கடைசி மணித்தியாலங்கள் நடந்து கொண்டிருக்கு. கடைசி மணித்தியாலங்கள் நடந்து கொண்டிருக்கு. விளங்குதா?
விளங்குதுண்ணா, விளங்குதுண்ணா,
கடைசி மணித்தியாலங்களுக்காக நடந்து கொண்டிருக்குது. ஏவான சனம் செத்து கொண்டிருக்குது. சட்டை கடுமையா நடந்து கொண்டிருக்கான்.
விளங்குதுண்ணா.
ஒரே சந்தோஷமா?
அண்ணா
சொல்லுங்க சொல்லுங்க.
அண்ணா நான் வேற எதுவும் சொல்லக்கூடிய மாதிரி இருக்காண்ணா?
சீமான் சார சொல்லுங்க, தொடர்ந்து முன்னெடுக்க சொல்லி. அவர்கிட்ட தான் முன்னிட்டு போறோம்.
அண்ணா உங்களுக்கு எப்படிண்ணா இருக்கு?
ஒரு கையிலையும் காலையுமா?
கையிலையும் காலையும்.
ஆ
அண்ணா ரொம்ப சந்தோஷம் நான் பேசுனது. அண்ணா இப்ப நீங்க பேசுறது இதுல போடலாமாண்ணா? அது மீடியாக்களை கொடுக்கலாமாண்ணா?
எது?
நீங்க இப்ப கதைக்கிறத, நான் மீடியா கொடுக்கலாமாண்ணா? பீரோ டிவிக்கு அங்க இருக்கலாம்,
கொடுத்துட்டு செய்ய போறீங்க?
வேண்டாமாண்ணா?
கொடுக்க கொடுங்க, பிரச்சனை இல்லை. நடந்து கொண்டிருக்குது. அதாவது நிறைய மக்கள் செத்து கொண்டிருக்கணும்.
அண்ணா நீங்க அப்படியே சொல்லுங்கண்ணா.
அதாவது வந்து 1000 2000 ஐயா 10,000. அதாவது வந்து அந்த எங்களுடைய துண்டுக்குள்ள கிட்டத்தட்ட வந்து ஒரு 2 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் நீள அகலமான துண்டுக்குள்ள கடுமையான யுத்தம் நடந்து கொண்டிருக்கின்றது. அதாவது வந்து எல்லா இடமும் புனா குவியல்கள் தான் எல்லா இடமும் நடந்து, எல்லா இடமும் மக்களையும் வெளியேற விடாமல் நாங்கள் வந்து ரெண்டு சொல்லிச்சுன்னா மக்களை வந்து நாங்கள் நேற்று கேட்டுறாங்க. நேற்று முந்த நாள் வந்து ICRC கூடாக ஜெனீவாவில தொடர்பு கொண்டு, ஜெனீவாவில வந்து தொடர்பு கொண்டு, நேரடியாக தொடர்பு கொண்டு, KP பத்மநாதனுக்கு ஊடாக தொடர்பு கொண்டு, ஜெனீவாவோட தொடர்பு கொண்டு, செட்டவாய்க்கால் mullaithivu வட்டுவாகலுக்கு ஊடாக அல்லது செட்டவாய்க்காலுக்கு ஊடாக காயப்பட்டிருக்கிற 25,000 மக்களையும் நாங்கள் விடுறோம் எடுக்க சொல்லி, வந்து எடுக்க சொல்லி 25,000 மக்களையும் வந்து எடுக்க சொல்லி சொன்னோம். ஆனா கேட்கல. அந்த 25,000 செத்துட்டுது. அந்த 25,000 செத்துட்டுது. அதை விட இப்ப 50 25,000க்கு மேல 25,000க்கு மேல வந்து ரெண்டு சொல்லிச்சுனால் இதுக்குள்ள ரெண்டு காயப்பட்டு கொண்டிருக்குது, செத்து கொண்டிருக்குது. சண்டை நடந்து கொண்டிருக்கிறபடியால் பார்ட்னர் எல்லாமே மோசமா அடிக்கப்படுது. அதாவது 2 கிலோமீட்டர் துண்டுக்குள்ள வந்து பரவலாக எல்லா முனைகளாலே மாட்டினவியால் அடிச்சு கொண்டிருக்கிறோம். சனம் தான் செத்து கொண்டிருக்குது. ஆனா நாங்கள் சண்டை முனையில வந்து தொடராக நாங்கள் சண்டை பிடிச்சு கொண்டிருக்கிறோம். கடைசி வரைக்கும் நாங்கள் அடிபணிய மாட்டோம். ஆனா தொடராக நாங்கள் சண்டை பிடிச்சு கொண்டிருக்கிறோம். ஆனா எங்களோட மக்கள் செத்து கொண்டிருக்கிறோம். சர்வதேசம் திரும்பி பார்க்கல.
நாங்கள் வந்து என்ன சொல்லிச்சுன்னா நேற்று முந்தின நாள் இரவில இருந்து முந்தின நாள்ல இருந்து கேட்டுக்கொண்டிருக்கிறோம் 25,000 மக்களை மடுக்க சொல்லி. இப்ப கூட காலம் தாமதிக்காமல் ஆனா இப்ப 20-25,000 மக்களுக்கிட்ட காயப்பட்டுட்டான். அதை விட மற்றெல்லாம் மங்கரக்குள்ள இருக்கிறோம், மங்கரக்குள்ள இருத்தி வச்சிருக்கிறோம், மங்கரக்குள்ள இருக்க சொல்லி இருக்கிறோம். சுற்றி வளைக்கப்பட்ட மங்கரக்குள்ள எல்லாரும் இருக்கிறோம், ஐயா அடிச்சு போட்டு இருக்குதுகள். ஆனா ஐயத்துல விழுந்து செத்து கொண்டு இருக்குது. சந்தோஷ், இதை வந்து சம்பந்த எல்லாருக்கும் கொடு.
விளங்குதுண்ணா, விளங்குதுண்ணா. உடனே கொடுக்குறேண்ணா நான்.
சந்தோஷ்
இன்னொரு ரொம்ப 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 சந்தோஷம்ண்ணா.
கொடு சந்தோஷ்,
நன்றி. நான் இந்த நேரத்துலயும் உங்கள்ட்ட நான் நீங்க உங்கள்ட்ட இருந்த குரல் கிடைச்சதுண்ணா. ஆனா அது இந்த போராட்டம் நிக்க என்ன எங்களால முடிஞ்சதுக்கு என்னென்ன தொடர்ச்சி நாங்கள் செஞ்சு கொண்டிருப்போம்ண்ணா.
கவலைப்படாத. நீங்க தொடர்ந்து முன்னோடு போகணும். சீமான் சாருக்கு சொல்லு, சீமான் சாருக்கு சொல்லு,
நான் உடனே சொல்றேண்ணா.
சீமானுக்கும் சொல்லி வைகோவுக்கும் சொல்லி விடு.
சரி அண்ணா, சரி அண்ணா,
சீமான் சாருக்கும் வைகோவுக்கும் நடுவார் ஐயாவுக்கும் சொல்லு.
சரி அண்ணா.
விளங்கிட்டா?
வழங்குதுண்ணா கடை. அண்ணா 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 தொடர்புல இருங்கண்ணா, எதுனாலும் சொல்லுங்கண்ணா.
வரேனா வரேனா வரேனா? அழாத, அழக்கூடாது பாத்தியா, தில்லா இருக்கணும்.
எங்கண்ணா அழாமல்? சரி
ஆ
அண்ணா, வெல்வோம்ண்ணா, ஒரு நாள் ஒரு நாள் வெல்வோம்ண்ணா.
இது சந்தோஷ். மெதுவா மெதுவா யோசிக்காத.
ரொம்ப சந்தோஷம்ண்ணா. நீங்க இல்லண்ணா இல்லண்ணா இல்லண்ணா, இனி ஒரு கால் அழ மாட்டேண்ணா, ஒரு கால் அழ மாட்டேண்ணா, நானு அழ மாட்டேண்ணா.
அழுதிக்கண்டா எடுக்க மாட்டேன், அழுதிக்கண்டா எடுக்கவே மாட்டேன். அழாத, நாங்க தமிழர் சரியா?
நிச்சயமாண்ணா, நிச்சயமாண்ணா.
கொடுக்க வேண்டிய ஆளுக்கெல்லாம் குடு, டக்குன்னு குடு, டக்குன்னு குடு, நேரத்தை போட்டு குடு குடு.
கொடுக்குறேண்ணா, கொடுக்குறேண்ணா, கொடுக்க உடனே கொடுக்குறேண்ணா. அண்ணா எதனாலும் நீங்க தொடர்புடுங்கண்ணா, நான் என்ன செய்யணுமோ செய்யறேண்ணா. சரியாண்ணா?
ஏன்னா ஜெனிவா கூட வந்து ரெண்டு சொல்லி அந்த 25,000 மக்களை மீட்டெடுக்கிற முயற்சியில ஈடுபட இல்லை. ஆனா எல்லாரும் அதுக்காக சித்திரம் இல்லை, ரோடு ரோடா கிடக்கு, ரோடு ரோடா கிடக்கு.
புரியுதுண்ணா,
அதாவது வந்து அரசவனை சொல்றது போல இல்லை.
புரியுதுண்ணா. நான் இப்ப இது எல்லாருக்கும் கேட்கிறேண்ணா.
சரியா?
நானு அண்ணா வேற எதுவும் சொல்லக்கூடிய மாதிரி நிலைமை இருக்காண்ணா?
சரியா?
வேற யாரும் இன்னைக்கு காலையில நியூஸ் போட்டிருக்காண்ணா, ரெண்டு முக்கியமான தளபதிமார்கள் குப்டி இருக்குதா?